ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மத்தி மீன் ஃப்ரை. இப்போது நான் அரை கிலோ அளவுக்கு மத்தி மீன் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை லெமன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மீனில் கத்தி வச்சு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போது மசாலா வந்து இப்போ எல்லா பக்கமும் மீனில் ஒட்டும். இப்போ நம்ம எல்லா மீன்லேயுமே இப்போ நம்ம தடவி எடுத்து வச்சுட்டோம். இது ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு வாணலில் இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து இப்போ நம்ம இந்த தவாவில் வச்சுக்கலாம். இந்த ஃபிஷ் ஃப்ரை ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இது மீடியம் ஃப்ளேவ்லேயே வேகட்டும். இப்போ நல்லா வெந்திருக்கு. இதை இப்போ நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் வேகிற மாதிரி திருப்பி விட்டாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு இப்படியே வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போது இந்த மீன் எல்லாமே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு மத்தி மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூடான ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எல்லா மீனுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. Thank you.